இந்த பைரவி இப்போ இத்தனை நாளா என்னென்னமோ தப்புகள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கப்புறம் இந்த பைரவியோட தப்பு எல்லாத்தையுமே இப்போ சும்மா விடுறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்து சவால் விட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, ஆ இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்டுறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பைரவி வந்துட்டு குறுக்கு வழியில யோசிக்கிறது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய சதியை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் ஷாக்லாம் கிடையாது. அவங்க எதிர்பார்த்த விஷயம் தான் நடந்திருக்கு. ஆனா நம்ம ஜானகி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லும்போது, அத்தை அ இன்னைக்கு பைரவி எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா? நேரா எஸ்எஸ்கேவை போய் பார்த்து நம்ம வாங்க இருந்த அந்த மாணிக்கத்தோட இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்எஸ்கே வாங்க போறதா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நம்ம இலக்கியா என்ன சவால் விட்டுருக்காங்க, நம்ம மாணிக்கத்தோட வீட்டையே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வாங்குவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சவால் விட்டுருக்காங்க இல்லையா? அப்போ எஸ்எஸ்கே வாங்கிட்டா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடமும் வீடும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்றதுனால தான் இந்த ஒரு வேலையை சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. கடைசியில நம்ம ஜானகிக்கு பயங்கர கோவம் வந்துட்டு இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டை விட்டே அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா விரட்டுறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியா வந்துட்டு, ஓ இவ்வளோ ஆயிட்டாளா இவ, இவளுக்கு வந்து இப்போ என்ன இதுக்கப்புறம் விடவே கூடாது, அதாவது இதுக்கு முன்னாடி வந்து இப்போ என்ன ஒரு வேலை எஸ்எஸ்கே இதை பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனால் இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி எஸ்எஸ்கே மட்டும் இல்லை பைரவியும் தான் இருக்காங்க இங்கே வந்து இப்போ என்ன சதி பண்ணுறதுக்காக அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஜானகி கிட்ட வந்து இப்போ என்ன இந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது ஜானகி செம்ம கோவத்தில் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பைரவி ஒவ்வொரு முறையும் வந்து இப்போ என்ன ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டே இருக்கா. ஆனால் அதுலேருந்து வந்து இப்போ என்ன எப்படியாச்சும் அவ மீண்டு வந்துடுறா, அவளை கேட்கறதுக்கு யாருமே நாதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து பண்ணிட்டு இருக்கா. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வர்றதுக்காக நம்ம கௌதமும் ஜானகி வந்து இப்போ என்ன வெயிட் பண்றது மட்டும் இல்லாமல் இந்த பைரவி வந்து இப்போ என்ன நம்ம ஜானகி வந்துட்டு அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டுறாங்க. இது எல்லாமே வந்து இப்போ என்ன உண்மையிலேயே செம்ம ஒரு சம்பவம் தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பைரவி நீ வந்து இப்போ என்ன இப்படி கேவலமாக நடந்துக்குவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. முதல்ல உன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி உன் அண்ணனை வர சொல்றேன், நீங்க அங்கே வந்து இப்போ என்ன சம்பாதிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், அந்த கம்பெனியெல்லாம் இழுத்து மூடிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன். முதல்ல வந்து இப்போ என்ன வீட்டை பார்க்க சொல்றேன், உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதா என்னோட மொதல் வேலையா இருக்கும். நீ இலக்கியாவை விரட்ட போறியா, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இலக்கியா தான் இந்த போட்டியில ஜெயிப்பா, இந்த ஒரு சவாலில் ஜெயிப்பான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா என் கௌதம் அதாவது இங்க வந்து இப்போ என்ன கண்டிப்பா வந்து இப்போ என்ன தோக்கவே விட மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நீ தோக்க போகிற அடுத்த செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு தயாராக இருக்கணும், மொத்த பொட்டி படிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஜானகி பயங்கர கோவத்தோட இந்த பைரவியை அடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இத்தனை நாள் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா அவளை கேட்கறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்க முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதாவது இந்த இடத்துல நம்ம வெங்கட்ராமனை வர வச்சு இந்த பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு இந்த வீட்டை விட்டு விரட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.